வணக்கம். Devaki Kannama Samayalல இன்றைக்கி maravallikilangu கருவாடு வச்சு குழம்பு பார்க்க போகிறோங்க, செய்ய போகிறோம். அதை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கருவாட்டு குழம்பு, அதாவது maravallikilangu கருவாட்டு குழம்புக்காக வானல் அடுப்பில் வச்சுட்டேங்க. வானல் சூடாயிடுச்சு. இப்போ அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா சின்ன வெங்காயத்தை இது மாதிரி செருவை கட் பண்ணிக்கிங்க. ஒரு ஐம்பது கிராம் வெங் வெங்காயம் போதும். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப ருசி கொடுக்கும். நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கோங்க, அந்த பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த பதம் போதுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இது கூட கொஞ்சம் உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இன்னும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காரம், புளிப்பு, உப்பு மூணும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இப்படி இது மாதிரி பெரட்டுறதால நமக்கு மிளகாத்தூளில் உள்ள பச்சை வாசம் போயிடும் சீக்கிரமாக. நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ குழம்பு கூட சேர்த்தார். குழம்பு கூட இல்லை, மசாலா கூட. நல்லா கலக்கி விட்ருங்க. நம்ம வந்து இதில் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம உப்பு பதம் பார்த்துட்டு தான் அப்புறமா சேர்த்துக்கணும் உப்பு. நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம maravallikilangu சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மூடி போட்டு மூடிடுறேன். கொதிக்கட்டும். நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. இப்போ வந்து நம்ம கிழங்க குழம்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முக்கால் கிலோ கிழங்கு நான் வெட்டி வச்சுருக்கேன். கட் பண்ணி நல்லா அலசிட்டு, நல்லா மண் இல்லாமல் அலசிடுங்க. அலசிட்டு இந்த மாதிரி செருவை கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றது. நல்லா கிழங்குள்ளெல்லாம் குழம்பு நல்லா ஏறி புளிப்பு சுவையோட ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிட. கூடவே கருவாட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நெத்திலி கருவாடு சேர்க்குறேன். எந்த கருவாடு சேர்த்தாலும் இந்த குழம்பு ரொம்ப வாசனையாக ருசியாக இருக்கும். கருவாட்டு குழம்பு நல்லா பனிக்காலத்துக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த குளிருக்கெல்லாம் நமக்கு இதமாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ருசியாக இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு நல்லா வாசமாக இருக்குது. நல்லா கிழங்குலாம் வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டியாவது செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். தோ சாதத்துக்கு, தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.